யூனியன் இன்டெல் மணி அப்படின்னு ஒரு பேங்குங்க லிமிட்டெடுன்னு. இது வந்து டெண்டர் வந்து இ டெண்டரில் தான் விட்றாங்க. இது இ அப்ளிகேஷன், இந்த ஸ்க்ரீன்ஷாட்டில் எடுத்து பார்த்துங்க. ஆனால் ஆட்டோமால் ஸ்ரீ ஃபைனான்ஸ் கீழே போயிடுச்சு. அது நீங்கள் அவங்கக்கிட்ட இதை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அவங்க எடுத்துன்னு போயிட்டாங்கன்னு இவங்க அறிவிக்கிறாங்க. இது ஆர்பிஐயில் எப்படி கான்டாக்டில் அவங்க வச்சுருக்காங்கன்னு தெரில. ஏதாவது அதான் ஏலதாரர்னு ஒருத்தர் நியமித்து பணம் வச்சுருக்கிறவங்க டெபாசிட் பண்ணி அவங்க முன்னிலையில் அவங்க பேங்க் நஷ்டம் வராமல் விடுவாங்க அந்த காலத்தில். அந்த மெத்தடில் இதை இப்போ ஸ்ரீமால் ஃபைனான்ஸாக ஆட்டோமால் ஃபைனான்ஸுங்கிறவங்க பண்ணுறாங்க. இதை பார்த்து எடுத்துங்க. ஏகப்பட்ட நகை ஏலம். சின்மயா நகர், காஞ்சிபுரம், கொளத்தூர், முகப்பேர், பல்லாவரம், பூந்தமல்லி, வில்லிவாக்கம், வேலூர், தாம்பரம், மேடவாக்கம், இத்தனை ஊரில் இருக்குது. நன்றி, வணக்கம்.